வணக்கம். மீன ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு 2025இல் ராகு கேது பெயர்ச்சி மட்டும் கிடையாது. முதலில் சனி பெயர்ச்சி, அதற்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி, அதற்கு பிறகு குரு பெயர்ச்சி. 2025 மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று ஜென்ம ராசியில் அமருவார். ஜென்ம ராசியில் சனி பகவான் அமருவது என்பது முள்ளின் மீது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பல வகையான சிக்கல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக கொடுக்கக்கூடிய காலகட்டம்தான் ஜென்ம சனி. ஜென்ம சனி இருக்கின்ற காலம் 2.5 ஆண்டு காலம். 2.5 ஆண்டு காலத்தில் தொழில் நஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், உறவு சிக்கல், கணவன் மனைவிக்குள் பல வகையான கருத்து வேறுபாடு, நண்பர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய காலகட்டம்தான் ஜென்மத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்தார். எப்பொழுதும் ஒரு பலன்களை சொல்லும்போது அந்த பலனில் குரு சனி ராகு கேதுக்கள் பெயர்ச்சிகளை துல்லியமாக கணக்கிட்டு சொன்னால் 100% உங்களுக்கு நற்பலன்கள் இல்லாமல் போனாலும் 60 அல்லது 65% நற்பலன்கள் நடந்தாலே மன நிறைவு கொடுக்கும். இப்பொழுது மீன ராசியான உங்களுக்கு 4 கிரகங்களும் பாதகம். குருவும் பாதகம், சனியும் பாதகம், ராகு கேதுக்களும் பாதகம். எப்பொழுது? 2024இல். இதற்கு பிறகு சனி பகவான் படு பாதகத்தை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் 2025 மார்ச் மாதத்தில் அமர்ந்தாலும் குரு பகவானும் பயிற்சி பெறுவார். குரு பகவான் பயிற்சி பெற்று மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்க முடியாது. இருந்தாலும் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து கொடுத்து வந்த கெடு பலன்களை விட நான்காம் இடத்தில் உடல் சுகஸ்தானத்தை பாதகம் செய்வார்.
அதாவது மூன்றாம் இடத்தில் மிகவும் கடினமான பாதகங்களை தந்திருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இது குரு பகவான் மட்டும் செய்கிற விஷயம் கிடையாது. 12 ராசிக்காரங்களும் ஒரு உண்மையை புரிஞ்சிக்கணும். ஏழரை சனியாக வந்துட்டார், சனி பகவான் கெடுத்துட்டார், பல கஷ்டங்களை கொடுத்துட்டார். சனி பகவான் மீதும் சனி பகவான் ஏழரை சனி மீதும் நமக்கு இருக்கக்கூடிய தவறான எண்ணங்களை நாம தான் போக்கிக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வரும்போது குரு ராகு கேதுக்கள் நல்ல இடத்துல இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது, நற்பலன்கள் நடக்கும், நல்லது நடந்து கொண்டே இருக்கும். அதன் இடையில் அப்பப்போ கெடு பலன்கள் வந்து போகும். ஆனால் இப்போ நீங்கள் சந்தித்த இந்த 2.5 வருஷன்றது கடுமையான பாதிப்புகளை தந்திருக்கும். அதை விட குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்தபோது இருந்த பாதகம் இருக்குது பார்த்தீங்களா, தாங்க முடியாத துன்பங்களாக இருந்திருக்கும். இது அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் இத்தகையான கெடு பலன்கள் தான் இருந்திருக்குமா என்றால் இருந்திருக்காது. சிறு பிள்ளைகளுக்கு தொழில் நஷ்டம், வருமானத்தில் கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு சொன்னாலும் அவ்வளவு பாதகமாக இருக்காது. ஒரு பிரச்சனையை பெருசாக இருக்கணும், அவங்க தாங்க முடியாத துன்பங்களாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது பொறுப்புகளை சுமந்து கொண்டு வாழ்கின்ற மனிதர்களுக்குத்தான் இத்தகையான பாதகம் இருக்கும். பொறுப்பே இல்லாதவங்களுக்கு நஷ்டம், கஷ்டம், இழப்புன்னா நம்ப மாட்டாங்க. அந்த வகையில் சனி பெயர்ச்சி பாதகம், குரு பெயர்ச்சி பாதகம். ஆனால் அவ்வளவு பாதகம் சொல்ல முடியாது. இந்த இரண்டு கிரகங்களும் செய்யக்கூடிய பாதகத்திலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பெயர்ச்சி பெற்று 12ஆம் ராசிக்கு வருவார். கேது பகவான் 6ஆம் ராசிக்கு வருவார். 12இல் அமரக்கூடிய ராகு பகவான் பெரிய நன்மைகளும் செய்ய முடியாது, பெரிதளவு கெடு பலன்களும் தந்துவிட முடியாது. இரண்டுக்கும் சமமான பலனைத்தான் ராகு பகவானால் தர முடியும். ஆனால் கேது பகவான் 6ஆம் இடத்தில் அமர்வது இது வெற்றி ஸ்தானம் கிடையாது, யோகஸ்தானம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பொருள் வரவு, பணச்சேர்க்கை, சொத்து சேர்க்கை, அந்த ஸ்தானமெல்லாம் 6ஆம் இடத்திற்கு பொருந்தாது.
ஆனால் 6ஆம் இடத்திற்கு கேது பகவான் வந்து அமர்ந்தால் சனி பகவான் தரப்போகின்ற கடுமையான பாதிப்புகளிலிருந்து ஓரளவுக்கு காப்பாற்றுவார். குரு பகவான் செய்கின்ற படு பாதகமான பலன்களிலிருந்து ஓரளவுக்கு காப்பாற்றுவார். இதை நல்லா புரிஞ்சிக்கணும் நீங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்மத்தில் சனி பகவான் அமர்வது இருப்பதிலேயே மிகவும் கெட்ட பலனை தருவார். 4ஆம் இடத்தில் அமருகின்ற குரு பகவானும் கெடு பலன்களைத்தான் தருவார். 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார், ரெண்டுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த மூன்று கிரகங்களும் தரக்கூடிய கெடு பலன்கள், இந்த மூன்று கிரகங்களும் தரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்ற இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் கேது பகவான் மட்டும்தான். அவரால் கொட்டி கொடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து முழுமையாக உங்களை காப்பாற்ற முயற்சி செய்வார். இதனுடன் துணையாக உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற தசா என்னன்னு பாருங்கள். நடப்பு தசா பலமாக இருந்தால், அதாவது பலன்னா என்ன, நடப்பு தசா உங்களுக்கு பாதகம் தராத தசாவாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயமெல்லாம் இருக்குங்க. ஏழரை சனி வரும்போது சூரிய தசா இருக்கக்கூடாது, சனி தசா இருக்கக்கூடாது, செவ்வாய் தசா இருக்கக்கூடாது, ராகு கேது தசா இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த தசா நடக்கும்போது கெடுதல் தான் நடக்கும் அப்படியும் சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் கெட்ட இடத்தில் இருந்தால்தான் சனியும் கெடுக்க போகிறாரு, குருவும் கெடுக்க போகிறாருன்னு நிரந்தரமாக சொல்லலாம். கெட்ட பலன் தான் நடக்க போகுதுன்னு. கூடவே ராகு கேதுக்களும் இருந்தால் படுபாதகமான பலன்களாக இருக்கும். இந்த நேரத்தில் காப்பாற்ற வேண்டியது எது உங்களை? உங்கள் சொந்த ஜாதகத்தில். அதாவது இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகிறது வெறும் மீனராசிக்கு மட்டும் கிடையாது. மேசத்திலிருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களுக்கு தான் இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகுது. இதில் நல்லாவும் இருக்கிறாங்க, கெட்ட நிலையில இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கூட பாருங்கள், மீன ராசியான நீங்கள் 4 கிரகங்களும் சரியில்லை. ஆனால் இந்த 4 கிரகங்களும் சரியில்லாத போது ஒரு மீன ராசிக்கார பாருங்கள், கடனாளியாக இருப்பார், நோயாளியாக இருப்பார், கஷ்டம் தாங்க முடியாது தவிச்சிக்கிட்டு இருப்பார், வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார், அவமானப்பட்டுக்கிட்டு இருப்பார், நோயாளிகளாக இருப்பாங்க, குடும்ப ஒற்றுமை இல்லாமல் நில குலைஞ்சி அலையக்கூடியவங்க ஆயிரக்கணக்கான பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதில் ஒரு சில மீனராசிக்காரங்களை பாருங்கள், வண்டி வாங்குவாங்க.
வீடு கட்டுவாங்க, வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குவாங்க, சொத்து சேர்க்கை இருக்கும். அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையாக வந்து பெருசாக எதுவும் இருக்கிற மாதிரியே இருக்காது. அவங்களுடைய வாழ்க்கை சாதாரணமாகவே போய்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன இருக்கும்? அவருக்கும் மீனராசி தான், உங்களுக்கும் மீனராசி தான். ஆனால் இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு முதல் ஒரு விஷயம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கிரகங்கள் நல்ல நிலையில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால், அப்படி நல்ல நிலையில் அமர்ந்த கிரகங்களுடைய தசா இப்பொழுது நடப்பில் இருந்தால் உங்களுக்கு பாதகம் என்பது பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் பாதகமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு தான் பாதகம் இருக்கும், நற்பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? கிரகங்கள் மாறுவது கிடையாது. மீனராசிக்காரர்கள் அவரவர் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் இதுக்கு காரணமாக இருக்கும். இதை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. கிரகங்கள் பயிற்சி என்பது இப்போது தசா சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிறத விட இன்னும் 10 மடங்கு அதிகமான கெடு பலன்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம், இப்போ சந்தித்து கொண்டும் இருக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய பலன் பார்த்தா கேது பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார், உங்களுக்கு நல்லது செய்வார் நான் சொல்லிடுறேன். இப்போவும் கெடு பலன்களாகவே இருந்தால், இதற்கு முன்பதாக இருந்ததை விட இன்னும் கெடு பலனாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஜாதகம் சொல்கிறதே சரியில்லை, ராசி பலன் சொல்கிறதே சரியில்லைன்னு மனம் வருத்தப்படும், இல்லை மனம் கோபத்தில் கொந்தளிக்கும். அப்படி இல்லாமல் என்ன குறை எப்படி குறைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களால் வந்து அந்த குறையிலிருந்து மீண்டு வரக்கூடிய நாட்கள் எவ்வளவு இருக்குது, மாதங்கள் எவ்வளவு இருக்குது, வருடங்கள் எவ்வளவு இருக்குன்னு உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி? உங்களுக்கு நடப்பு தசா. இப்போ தசாக்களை பொறுத்த வரைக்கும் சூரிய தசாவா 6 வருஷம், சந்திர தசாவா 10 வருஷம், செவ்வாய் தசாவா 7 வருஷம், குரு தசாவா 16 வருஷம், ராகு தசாவா 18 வருஷம். இப்படி தசாக்கள் வருஷ கணக்கில் உங்களுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த தசாவும் பாதகமாக இருந்து இப்போ பயிற்சி ஆகிற கிரகங்களும் பாதகமாக இருந்து உங்களுக்கு நன்மையும் நடக்காமல் கெட்டது நடக்காத போனாக்கா கடவுளை கூட கரித்து கொட்ட சொல்லும்.
அப்படி இல்லாமல் தசா நல்ல நிலையில் இருந்துட்டால் பிரச்சனை வரும், ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். ஓரளவுக்கு தான் சொல்கிறேனே, முழுசான்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் தாக்கு பிடிக்கலாம், பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். பிரச்சனை வரும், ஒருத்தரால் பிரச்சனை வருதுனாக்கா இன்னொருவரால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான வழியை கொடுத்துடுவார். எதுக்கு இவ்வளவு விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனி என்பது அனைத்து மீன ராசிக்காரர்களுக்கும் பாதகத்தையே கொடுத்துடாது. இதே ஏழரை சனியில் பாருங்கள், நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, வீடு கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, வண்டி வாகனங்களை வாங்குவாங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா புதுசு புதுசாக எல்லாம் செஞ்சு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு அவங்களுக்கு கூட ஏழரை சனி தானே இருக்குது, உங்களுக்கு மட்டுமா இருக்குது? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் பிறக்கும்போது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஜாதகம்தான். அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா, அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு பலமாக, பலம்னா என்ன இருக்கணும்? எந்த விளக்கத்தையும் கொஞ்சம், அதாவது முழுசாக சொல்ல முடியாது உங்களுக்கு, ஓரளவுக்கு சொல்லிடலாம். ஜாதகத்தில் பலமான தசா என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் மீனராசி, மீனராசியில் இருப்பது 3 நட்சத்திரம். உங்களுக்கு மீனராசியை விட்டுருங்க, லக்கினத்தை எடுத்துக்கங்க. ஒரு சிலருக்கு மீன லக்கினமாக கூட இருக்கலாம், அந்த லக்கினத்தை எடுத்துக்கங்க. அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது, அந்த லக்கினத்திலிருந்து நீங்கள் எல்லா ராசியில் பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருக்கணும், அது பலம். அல்லது லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது கேந்திரம் 1 4 7 10 கேந்திரம், அந்த கேந்திரங்களில் ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருக்கலாம், அல்லது உச்சம் பெற்ற கிரகங்கள் இருக்கலாம், அல்லது நட்பு சமம் பெற்ற கிரகங்களாக இருந்தால் நல்ல பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். அதை தவிர்த்து 6 8 அமர்ந்த கிரகம், 6 8 நீசம் பெற்ற கிரகம், நீசம் பெற்ற கிரகம், பகை பெற்ற கிரகம் உங்களுக்கு கொடுமைகளை செய்யக்கூடிய கிரகமாகவே மாறிவிடும். இந்த சூட்சும ரகசியத்தை தான் ஜோதிடருங்க பார்த்த உடனே சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகட்டும், இதே கிரகங்கள் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கட்டும், கெட்ட இடத்துல இருக்கட்டும், ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை. ஆனால் இந்த 2025 கடந்த கடந்த ஆண்டுகளிலும் மாதங்களில் நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களும் துன்பங்களும் ஓரளவுக்கு குறையும். ஆனால் அதுவும் கேது பகவானால் தான். தசா வலிமையாக இருந்தால் பாதகம் இருக்காது, கஷ்டங்கள் அவ்வளவாக இருக்காது. அப்படி இல்லை என்றால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இல்லைன்னாக்கா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சுற்றி வருவது, வலம் வருவது, சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது, இப்படி செய்து வந்தால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.